Praise the Lord. Isaiah பதிமூன்றாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். உரத்த சத்தமிட்டு யாரை வரவழைக்க வேண்டும்? ஜனங்களை. ஜனங்கள் டேஷ் வாசல்களுக்குள் பிரவேசிப்பதற்கு சைகை காட்டுங்கள் என்கிறார். பிரபுக்களின் வாசல்களுக்குள். அவர் தன் கோபத்தை நிறைவேற்ற யாரை அழைத்தும் இருக்கிறார்? பராக்கிரமசாலிகளை. அவர்கள் எதில் களி கூறுகிறவர்கள் என்கிறார்? என் மகத்துவத்தினாலே களி கூறுகிறவர்கள். திரளான ஜனங்களின் சத்தத்துக்கொத்த வெகு கூட்டத்தின் இரைச்சலும் கூட்டப்பட்ட ஜாதிகளுடைய ராஜ்யங்களின் அமளியான இரைச்சலும் எங்கே கேட்கப்படுகிறது? மலைகளில். கர்த்தர் யாரை இலக்கம் பார்க்கிறார்? யுத்த இராணுவத்தை. தேசத்தை எல்லாம் அழிக்க வானம் கவிழ்ந்த கடையாந்தர தேசத்திலிருந்து வருவது என்ன? அவருடைய கோபத்தின் ஆயுதங்கள். எது அவர்களை பிடிக்கும்? வேதனைகளும் வாதைகளும். ஒருவரை ஒருவர் பிரமித்து பார்ப்பார்கள். அவர்கள் முகங்கள் டேஷ் நெருப்பான முகங்களாயிருக்கும். தேசத்தை பாழாக்கி அதன் பாவிகளை அதிலிருந்து அழிப்பதற்காக கர்த்தருடைய நாள் எப்படி வருகிறது? கடூரமும் மூர்க்கமும் உக்கிர கோபமுமாய். எது ஒளி கொடாதிருக்கும்? வானத்தின் நட்சத்திரங்களும் ராசிகளும் மற்றும் சந்திரன். சூரியன் உதிக்கையில் டேஷ் இருண்டு போம். எது நிமித்தம் உலகத்தை தண்டிப்பார்? பாவத்தின் நிமித்தம்.
டேஷ் இடும்பை தாழ்த்துவேன். கொடியரின் இடும்பை. யாரை பசும் பொன்னிலும் அபூர்வமாக்குவேன்? புருஷனை. யாரை ஓப்பீரின் தங்கத்திலும் அபூர்வமாக்குவேன்? மனுஷனை. சேனைகளின் கர்த்தருடைய உக்கிரத்தினால் அவருடைய கடும் கோபத்தின் நாளிலே எது தன்னிடத்தை விட்டு நீங்கும்படி எதை அதிர பண்ணுவேன் என்கிறார். பூமி தன்னிடத்தை விட்டு நீங்கும்படி வானத்தை அதிர பண்ணுவேன் என்கிறார். துரத்தப்பட்ட டேஷ் வெளிமான். வெள்ளியை மதியாமலும் பொன்னின் மேல் பிரியப்படாமலும் இருக்கிறவர்கள் யார்? மேதியர். ராஜ்யங்களுக்குள் அலங்காரமும் கல்தேயருடைய பிரதான மகிமையுமாகிய டேஷ் பாபிலோன். எது தேவனால் சோதோமும் கொமோராவும் கவிழ்க்கப்பட்டது போல கவிழ்க்கப்படும்? பாபிலோன். அங்கே அரபியன் டேஷ் போடுவதுமில்லை, கூடாரம் போடுவதுமில்லை. எது அவர்கள் வீடுகளை நிரப்பும்? ஊளையிடும் பிராணிகள். அவர்கள் பாழான மாளிகைகளில் எது ஊளையிடும்? ஓரிகள். எவைகள் அவர்கள் செல்விக்கையான அரமனைகளில் ஏகமாய்க் கூடும்? வலு சர்ப்பங்கள்.